ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்து காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி கேக்குறாங்க. காவேரியும் ஒரு நிலைமையில குழப்பமாவே இருக்காங்க. இதுல காவேரியோட அம்மாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படின்னு அதட்டுறாங்க. காவேரியோட மனநிலைமை எப்படி இருக்கு, அவ என்ன யோசிக்கிறா அப்படிங்கறத கூட இந்த சாரதா யோசிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. காவேரி நிவின் குமாரன் கிட்ட பேசும்போது நிவின் சொல்றான், காவேரி விஜய் அப்படிப்பட்டவர் இல்ல, நீ ஒன்னும் அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட வேண்டாம், விஜயே நேரா வந்து கேட்கட்டும், இவங்க ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே காவேரி சொல்றாங்க, இதுக்கு சரியான ஒரு முடிவு நானே எடுத்திருக்கேன், ரெண்டு பேரும் வருத்தப்படாதீங்க, நானே அம்மா கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு நிவின் சொல்றான். காவேரி நீ அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நீ விஜய விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்த வரைக்கும் போதும், இனி உனக்காகன்னு வாழு. நீ விஜய கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்காக அவர் எவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்காரு, நீ எவ்வளவு தூரம் தான் அவரை அலக்களிக்கிற, பாவம் விஜய், அவரோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி நிவின் சொன்ன உடனே காவேரி நேரா போய் அவங்க அம்மா கிட்ட, மா டிவோர்ஸ்லாம் வேண்டாமா, நான் அவங்க கொடுக்குற பேப்பர்ல நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்றாங்க. இப்போ சாரதா கேக்குறாங்க, ஏய் அவன் கூட போய் வாழ மாட்டேன்னு சொல்ற, அப்புறம் டிவோர்ஸும் பண்ண மாட்டேங்கிற, அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் இருக்கு, ஏதோ உள்ள அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாமா நான் கர்ப்பமா இருக்கேன், நானும் விஜயும் அதை பத்தி தான் கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், கொடைக்கானல் வரைக்கும் போனியே, வயித்துல இருக்க என் குழந்தை எப்படி இருக்கு அப்படிங்கறத விசாரிக்கிறதுக்கு தான் கோயிலுக்கு வந்திருந்தாரு, அவரு என் மேல அன்பாதாமா இருக்காரு, உங்ககிட்ட எல்லாம் சொல்லாம மறைச்ச மாதிரி நான் விஜய் கிட்டையும் மறைச்சுதான் வச்சிருந்தேன், உன் பேச்ச மீறியும் போக முடியல, விஜய் கூப்பிடுறாருன்னு ஆசைப்பட்டும் என்னால அந்த பக்கம் போக முடியல, ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ என்னை பத்தி தப்பா நினைச்சா கூட பரவாயில்லம்மா, எனக்கு அதுல எந்த கவலையும் இல்ல, விஜய் அக்ரிமெண்ட் போட்டுதான் கல்யாணம் பண்ணினாரு, அது எனக்கு தெரிஞ்சதுதான், அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு முடிவு எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் தான் வெண்ணிலான்ற ஒரு பிரச்சனையே வந்துச்சு, அது வந்த உடனே நீ தலையும் புரியாம காலும் புரியாம அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண விஷயம் தெரிஞ்ச உடனே என்ன பரபரன்னு புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்துட்ட, என்னால உன் வார்த்தையை மறுத்து எதுவுமே என்னால சொல்ல முடியல, இப்போ அப்படி இல்லம்மா, நான் உனக்காக இல்ல விஜய்க்காக இல்ல, நான் எனக்காக என் வயித்துல இருக்க குழந்தைக்காக நான் யோசிக்கணும், எனக்கு விஜயை விட்டு டிவோர்ஸ் பண்ண முடியாதுமா, ஆனா நான் உன் பொண்ணா இருந்து உனக்கு வர்ற பிரச்சனைகளை சரி பண்ணவும் செய்வேன், நம்ம வீட்டை நான் மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு காவேரி பேசுறாங்க. போதும் நிறுத்துடி, போதும், இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அத தெளிவா சொல்லியிருக்கலாம்ல, ஏன் விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்தப்ப நான் கர்ப்பமா இருக்கேன்ற விஷயத்த சொல்லியிருக்க வேண்டியதானே, இல்ல நீ அங்க வந்தா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி விஜயோட பாட்டி என்ன தனிப்பட்டு கோயில்ல வந்து பேசுனாங்க, அவங்க வயசானவங்க, அவங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்த முடியல, அதனாலதான் நான் விஜயோட போகலன்னு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சாரதா யோசிக்கிறாங்க. சரி இதுக்கு நான் ஒரு முடிவு சொல்றேன் அப்படின்ட்டு வேகமா போன் எடுத்து விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் என்ன இவங்க கால் பண்றாங்க அப்படின்னு போன் அட்டன் பண்றாரு. தம்பி வீட்டுக்கு வந்து காவேரியை நீங்க கூட்டிக்கிட்டு போங்க, உங்க ஒய்ஃப் தானே நீங்க கூட்டிக்கிட்டு போங்க, நான் உங்களுக்கு தடங்களா இருக்க மாட்டேன். அப்புறம் உங்க வீட்டுல இருக்க உங்க பாட்டியும் உங்க சித்தியும் சம்மதிச்சு காவேரிய கூட்டிக்கிட்டு போறதுனா தான் நான் என் பொண்ணை அனுப்புவேன், இல்லைன்னா நான் அனுப்ப மாட்டேன். உங்க வீட்டுல வச்சு உங்க பாட்டியோ உங்க சித்தியோ என் பொண்ணை தரக்குறைவா பேசிடக்கூடாது, காசுக்காக வந்தவன் சொல்லி எதுவும் கேட்டக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சாரதா பேசுறாங்க. ஆன்ட்டி என்ன சொல்றீங்க? என் பாட்டியும் சித்தியும் எதுக்காக அப்படி பேச போறாங்க? அதெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க, என் பாட்டியே வந்து காவேரியை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டு நேரா வீட்டுக்கே போயிடுறாரு. பாட்டி கேக்குறாங்க, என்ன விஜய் 4 நாள் கழிச்சு தானே வரேன்னு சொன்ன, என்ன உடனே வந்துட்ட? பாட்டி வாங்க பாட்டி, நாம 2 பேரும் போய் காவேரிய நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி விஜய் கூப்பிடுறாரு. பாட்டி உடனே, சீ எதுக்குடா அவளை திரும்பவும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? அதான் காவேரி அவங்க அம்மா சொன்னாங்கன்னு அவங்க அம்மா பின்னாடியே போயிட்டால, நீயும் எத்தனை தடவை போய் கூப்பிட்டு பார்த்த, அவதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டால, இப்ப எதுக்குடா நீ என்னைய கூப்பிடுற? உன் கூட சேர்ந்து நானும் அசிங்கப்படணுமா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. விஜய் உடனே, பாட்டி நீங்க வந்து கூப்பிடுங்க, அவ கண்டிப்பா வருவா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. டேய் நேத்து கூட நான் போய் கூப்பிட்டேன், வர முடியாது, நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னான். நீங்க வேணா வக்கீல ஏற்பாடு பண்ணி பத்திரத்தோட வாங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சொல்றாங்க, நேத்து போனீங்களா? இப்படியா சொன்னா? நிஜமா சொல்லுங்க பாட்டி அப்படின்னு விஜய் ரொம்ப ஆச்சரியத்தோட கேக்குறாரு. ஆமாடா, நானும் உங்க சித்தியும் போனோம், எவ்வளவு அசிங்கமா பேசி அவமானப்படுத்திட்டா தெரியுமா? இனிமே விஜய் கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொன்னான், இப்ப நீ என்ன போய் கூட்டிட்டு வர சொல்ற அப்படின்னு பாட்டி கோவமா பேசும்போது, போதும் பாட்டி நிறுத்துங்க, நீங்க போய் காவேரிட்ட பேசுனீங்களா? கண்டிப்பா அவ அப்படி சொல்லிருக்க மாட்டா, ஏன்னா காவேரி இப்ப கன்சீவா இருக்கா, அவ டிவோர்ஸ் தரேன்னு கண்டிப்பா சொல்லிருக்க மாட்டா பாட்டி அப்படின்னு விஜய் சொல்றாங்க. இப்பதான் பாட்டிக்கு சித்திக்கு தூக்கி வாரி போடுது. என்ன விஜய் சொல்ற? ஆமா பாட்டி, காவேரி அவங்க அம்மா பேச்ச மீற முடியாம அங்கே இருந்தா கூட காவேரி என் கூட சேர்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கா, அவ என் குழந்தைய வயித்துல சுமந்திருக்கா, அவ எப்படி பாட்டி அப்படி சொல்லிருப்பா அப்படின்னு விஜய் சொன்ன உடனே தாத்தா வந்து, அப்படி சொல்றா விஜய், உன் பாட்டியும் உன் சித்தியும் சேர்ந்துகிட்டு வக்கீலெல்லாம் கூட்டிட்டு வந்து டிவோர்ஸ் பண்ணி போடுறது, உனக்கு வேறொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இப்பதான் காவேரியோட அம்மா போன் பண்ணி காவேரிய வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னா காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டான்றதுதான் அர்த்தம். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, காவேரிய மேலதாளத்தோட ரொம்ப சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. பாட்டியும் சித்தியும் அப்படியே முகத்துல கரிய பூசின மாதிரி இருக்காங்க. நீங்க வந்து கூப்பிட்டாதான் காவேரிய அனுப்புவேன்னு சொல்லி காவேரியோட அம்மா சொல்லிருக்காங்க பாட்டி, நீங்க வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.